வணக்கம் தோழமைகளே. இன்றைய நாளும் ஒரு கவிதை பகுதியில் எழுத்தாளர் சிவகாமி அவர்களினுடைய கதவடைப்பு என்ற நூல் தொகுதியிலிருந்து அவளும் வாசகர்களும் கவிதைக்குள். இன்னும் பெயரிடப்படாத படத்தின் படப்பிடிப்பு நிகழ்ந்து கொண்டிருந்தது. இன்னும் பெயரிடப்படாத படத்தின் படப்பிடிப்பு நிகழ்ந்து கொண்டிருந்தது. எனது கேமரா இப்பொழுது மலைச்சரிவை நோக்கி திரும்பியுள்ளது. உச்சியிலிருந்து பாதாளத்தில் விழும் பெண்ணை படம் பிடித்துக் கொண்டிருக்கிறது. உச்சியிலிருந்து பாதாளத்தில் விழும் பெண்ணை படம் பிடித்துக் கொண்டிருக்கிறது. சூரிய ஒளியில் இலையுதிர் கால நிறங்கள் பின்னணி வரைகின்றன. பட்சிகள் அணிவகுத்து கடப்பது நிசத்தன்மையை ஊட்டிக் கொண்டிருந்தது. பட்சிகள் அணிவகுத்து கடப்பது நிசத்தன்மையை ஊட்டிக் கொண்டிருக்கிறது. சரியாக 10 நிமிடங்களுக்கேனும் ஓட்டப்பட வேண்டிய காட்சி. அவளது விருப்பமும் இன்றி விரைவில் முடிந்துவிடும் அபாயம் தெரிகிறது. அவளது விருப்பமும் இன்றி விரைவில் முடிந்துவிடும் அபாயம் தெரிகிறது. சற்றே நீட்டிக்க வேடிக்கை பார்க்கும் முரட்டு விழிகளில் கேமரா தயங்குவதும் காட்டுப்பூனையின் குறுக்கீடு கதையாக்கப்படுவதும் தவிர்க்கவியலாதது. விரிந்த அவளின் கூந்தல் அலங்கோலமாவதும் விரிந்த அவளது கூந்தல் அலங்கோலமாவதும் அழகியல் தளமென மிகச்சரியாக பொருந்தி வருகிறது. விழும்போது இயல்பான ஆடை விலகலில் கவர்ச்சிக்கான அம்சமும் உள்ளது. முகத்தில் தெரிக்கும் எள்ளல் புன்னகை தத்துவ குடைகள் உயர்த்தி பிடிப்பதற்கானது. முகத்தில் தெரிக்கும் எள்ளல் புன்னகை தத்துவ குடைகள் உயர்த்தி பிடிப்பதற்கானது. விமர்சகர்களுக்கான கலை நுணுக்கத்துடன் அவள் விழுகிறாள். விமர்சகர்களுக்கான கலை நுணுக்கத்துடன் அவள் விழுகிறாள். வாசகர்களே, தயாராகுங்கள். ஒரு படுகொலையை செய்த நிச்சயத்துடன். வாசகர்களே, தயாராகுங்கள். ஒரு படுகொலையை செய்த நிச்சயத்துடன் படம் பார்க்க. ஒரு படுகொலையை செய்த நிச்சயத்துடன் படம் பார்க்க. நன்றி.